கிடைத்திடும், கிடைத்திடும், மாநில அந்தஸ்து கிடைத்திடும். ஓகேவா? கொடுத்திடு, கொடுத்திடு, மாநில அந்தஸ்து கொடுத்திடு.
மாநில தகுதி கிடைக்கும் வரை, மாநில தகுதி கிடைக்கும் வரை எங்கள் போராட்டம் தொடரும், எங்கள் போராட்டம் தொடரும். வருக வருக வருகவே, வருக வருக வருகவே, வருக வருக வருகவே.
உரிமை வேண்டும், உரிமை வேண்டும், உரிமை வேண்டும், உரிமை. மாநில தகுதி வழங்கிடு, மாநில தகுதி வழங்கிடு. உரிமை கொடு, உரிமை கொடு, உரிமை கொடு, உரிமை கொடு. மக்களால் தேர்ந்தெடுத்த சட்டமன்றத்திற்கு உரிமை கொடு, உரிமை கொடு. மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு. புதுச்சேரி மக்களுக்கு, புதுச்சேரி மக்களுக்கு துரோகம் இழைக்காதே, துரோகம் இழைக்காதே. பிரெஞ்சு இந்திய ஒப்பந்தத்தை, இந்திய ஒப்பந்தத்தை மதித்திடு, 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 மதித்திடு. மத்திய அரசு, மத்திய அரசு.
மாபெரும் ஆர்ப்பாட்டம் மற்றும் மாநில அந்தஸ்துக்கான போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டத்தில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலை சேர்ந்த பொதுநல அமைப்பினர்களும் பல அரசியல் கட்சி தலைவர்களும் பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டார்கள். இது மாநில அந்தஸ்துக்கான கோரிக்கைக்கு ஒரு வலு சேர்க்கும் விதமாக இருந்தது. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து எங்களது தோழர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் காரைக்காலிலிருந்து பிரதான போராட்ட குழுவினர் இங்கே வந்து அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டதுக்கு அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவிக்கிறேன். அதே நேரத்தில் இந்த புதுச்சேரியில எங்களது போராட்டத்தை நீர்த்து போகும் விதமாக இந்த ஒரு சம்பவம் நடந்தது. அதே நேரத்தில் நாங்கள் இந்த புதுச்சேரியில் இருக்கிற நேரத்தில் இவர்கள் ஒரு அரசியல் நாடகத்தை உருவாக்கி எங்களது போராட்டத்தின் பத்திரிகை ஊடக செய்திகளை நீர்த்து போகும் விதமாக நடந்து கொண்டார்கள் என்பது எங்களுக்கு கண்கூடாக தெரிந்தது. அதே நேரத்தில் இந்த 16வது தீர்மானம் புதுடெல்லியில் இதுவரை சென்றடையவில்லை என்று அங்கு கிடைத்த தகவல் எங்களுக்கு உறுதியாக தெரிகிறது. இந்த 16 முறையும் வந்து தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பிடுறா சொல்றாங்களே தவிர கடைசியாக இந்த தீர்மானம் டெல்லிக்கு செல்லவில்லை. அதை வந்து இந்த மாநில அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். இதுக்கு மேலேயாவது இவர்கள் நாடகத்தை நிறுத்தி கொண்டு புதுடெல்லிக்கு சென்று இந்த மாநில அரசு கோரிக்கைக்கு வலியுறுத்துமாறு மாண்பு முதல்வர்களையும் இந்த இங்கே இருக்கும் அரசியல் கட்சி தலைவர்களையும் ஆட்சியாளர்களையும் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது இன்றுதான் நம் புதுச்சேரி விடுதலை பெற்று, அதாவது பிரெஞ்சு அரசாங்கத்தில் விடுதலை பெற்று இந்த இந்திய யூனியன் பிரதேசமாக மாற்றப்பட்டு அடிமையான தினமாக இது இருக்கிறது என்று நாங்கள் கொண்டாடிய காலம் போக இன்று அடிமைத்தனத்திற்கு இது ஒரு இந்த நாள் ஒரு உதாரணமாக இருக்கிறது. அதை நாங்கள் இந்த இதே நாளில் வலியுறுத்துகிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த கட்ட போராட்டம் தொடர்ந்து நடக்கும். இந்த மாநில அந்தஸ்து கிடைக்கும் வரை இந்த வரும் காலத்தில் தேர்தல் அறிவிக்க போகிறார்கள். இந்த தேர்தல் அறிவிப்புக்குள்ளாகவே இந்த ஆட்சியாளர்கள் அவர்கள் கூறியபடி, அதாவது அந்த தேர்தல் வாக்குறுதியில் மாநில அரசு பெற்றே தீர்வோம் என்று கோரிக்கை அந்த ஒத்தை வரியில சொல்லியிருந்தார்கள். அந்த அதுக்கு மதிப்பு அதிகமாக இவர்கள் இந்த மாநில அந்தஸ்து பெற்றே இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும். அதாவது இந்த ஆட்சி முடியும் காலத்திலேயே இவர்கள் மாநில அந்தஸ்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் மக்கள் இவர்களை நம்புவார்கள்.